எங்கே வந்திருக்கோம்னா Palawan Beach. இங்கே சந்தோஷா ஐலாண்டு. இது ரொம்ப பெரிய ஐலாண்டு. நம்ம நார்மலாக பீச் ஸ்டேஷன் வந்துட்டு நம்ம போயிடுறது. இந்த சைட்லாம் என்ன இருக்குங்கிறதே நம்ம பார்த்ததில்ல.
Marking booth.
அதனால் சில ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, இந்த சைட்லாம் போய் பாரு, ரொம்ப நல்லா இருக்குது, ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறையா விசிட் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கிறோம். இது வந்து பக்கத்தில் Palawan Beach, அது பக்கத்தில் அதை சேர்ந்தது தான். இந்த பக்கம் பார்த்தோம்னா தஞ்சாங் பீச்னு ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவை நம்ம கவர் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து இந்த பீச் வாக் வழியாக போயிட்டு நார்மலாக இந்த பீச் ஸ்டேஷன் நான் சொன்ன இடம், நார்மலாக நிறைய பேர் இங்கே தான் வருவாங்க. இந்த சைட்லாம் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இந்த சந்தோஷா வீடியோவை கவர் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு ஈஸியாக வர்றதுக்கு விவோ சிட்டியில் எல்ஆர்டி எடுக்கணும். இதுக்கு நீங்கள் உங்களோட எம்ஆர்டி கார்டையே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். நடந்து கூட போகலாம். ஆனால் அது ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது ரொம்ப டயர்டாயிருவீங்க. எல்ஆர்டி எடுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
Welcome aboard Sentosa Express. You are just
இந்த எல்ஆர்டி எடுத்தீங்கன்னா விவோ சிட்டி, அப்புறம் இந்தியான்னு ஒரு ஸ்டாப்பிங், அப்புறம் யூனிவர்சல் ஸ்டாப்பிங், ஃபைனலாக வந்து பீச் ஸ்டேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம போக போகிறது Palawan beach. Palawan beach, Tanjong beach எல்லாத்துக்கும் வந்து ஷட்டில் பஸ் வந்து பீச் ஸ்டேஷனில் இருக்குது. இந்த ஷட்டில் பஸ் எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. இதில் லைன் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஏறி போயிட்டு வர வேண்டியதுதான்.
ஷட்டில் பஸ்ஸில் ஏறியாச்சு. இந்த ஷட்டில் பஸ் வந்து தஞ்சாங் பீச் வரைக்கும் உள்ள எல்லா ஸ்டேஷன்லையும் நின்று நின்று போவோம். இடையில இடையில கூட நம்ம வந்து ஏறிக்கலாம், ஏறி யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பீச்சு ஸ்டேஷனில் ஏறிட்டு செலோசா பீச்லாம் போனீங்கன்னா காமனாக எல்லோரும் நிறைய பேர் வருவாங்க, கூட்டமும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னா பலவான் பீச், அதை தாண்டி தஞ்சாங் பீச்சு அப்படிலாம் வந்துட்டோம்னா இந்த வெள்ளைக்காரங்க தான் அதிகம் இருக்காங்க. அவங்க ஒரு ப்ரைவசிக்காகவே இதில் வந்து இந்த மாதிரி வந்துடுறாங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்குன்றது தெரியாமல் பீச் ஸ்டேஷனில் இறங்குறாங்க, அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. பலவான் பீச் வந்திருக்கிறோம். நாங்கள் மூணு பேர் வந்திருக்கிறோம். புதுசாக தம்பி ஊர்லேருந்து வந்திருக்காப்புல. இங்கே பார்த்தோன்னா நிறையா பேர் வந்திருக்காங்க. எல்லாம் வந்து நம்ம இந்தியன்ஸு, பங்களாதேஷி எல்லோரும் வந்திருக்கிறாங்க. இது என்னென்னா, இது வந்து சில அமைப்பு இருக்குது, ரைனிங் ரெயின் கோட் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி உள்ளவங்கள ஒரு சேவை மாதிரி அழைச்சிட்டு வருவாங்க. சில டிக்கெட் உள்ள இடமெல்லாம் இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அழைச்சிட்டு வருவாங்க. ஃப்ரீயாக ஃபுட்டெல்லாம் கொடுத்து அழைச்சிட்டு வருவாங்க. அதனால் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் இருக்குது. இது வந்து நேஷ்னல் டேங்கிறதுனால பண்ணியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பீச் பார்த்தோம்னா நிறைய பேர் வாலிபால் இல்லை வேறு விளையாட்டுகள்லாம் நிறையா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு மாலையோட ஒரு குரங்கு நம்மளை வரவேற்கிற மாதிரியே இருக்குது. இப்போ வர்றவங்க வெறுமனே பீச்சை என்ஜாய் பண்ணிட்டு போகாமல் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. உட்டன் கிராஃப்ட் தான் அது. அங்கங்கே இது மாதிரி டீமாக செட் பண்ணி இதெல்லாம் இவங்களே கொண்டு வந்திருப்பாங்க உங்களுக்கு. நெட்டு பால்லாம் கொண்டு வந்துட்டு ரெண்டு டீம் விளையாண்டு. இந்த பீச்செல்லாம் வந்துட்டோம்னா சின்ன சின்ன டவராக இது பண்ணி அதில் ஆள் செட் பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஒன்று ராங்காக இருந்துச்சுன்னா அவங்க அங்கேயே இருந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க, விசில் வரும். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. கடலுக்கு எங்கேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. அதை ட்ரேஸ் பண்ணி போய் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது எங்கே போய் முடியுதுங்கிறத காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து வேறு பக்கத்துலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது.
ஊற்று நிறையா இருக்கும் போல இருக்குங்க. நிறைய இடங்கள்ல இருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே எப்படி வருது, இதில் பார்த்தோம்னா இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம முகேஷ் தோண்டி தோண்டி தண்ணி எடுத்துட்டாப்புல. முகேஷ் எடுத்து கொஞ்சம் குடிச்சு பாருங்க, நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா, சும்மா நாக்கில் வச்சு பாருங்க.
ரொம்ப அழுக்கா இருக்கே இது.
ஆமாவா? ஆ இங்கே நோண்டி நோண்டி பள்ளமாக்கி தண்ணியே வந்துடுச்சு. இது கடல்ல இருந்து வருதா எங்க இருந்து வருதுன்னு தெரியல. இந்த ஊத்து தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து பார்ப்போம். உப்பாதான் இருக்கு,
ரொம்ப இருக்கா?
உப்பு தண்ணி தாங்க.
உங்க ஓட்டுறத ஓட்டுறத எடுங்க.
எங்கே பார்த்தாலும் வாலிபால் தான், வாலிபால் தான் அதிகம் விளையாடுறாங்க.
Many many flying, ah.
பீச் வாக் ட்ரையல் எடுத்து இந்த பலவான் பீச்சை விட்டு வெளியாக ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் வெளியாக ஆரம்பித்தாலும் நிறையா விஷயம் இடையில செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சின்னதாக ஒரு மினி கோல்ஃப் கிரவுண்டு, அதில் ஸ்பெஷல் அட்ராக்ஷனாக ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு பில்டிங்குள்ளேருந்து உடச்சிட்டு வர்ற மாதிரியாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது கிட்ஸுக்கான ஸ்விம்மிங் பூலு. இதில் வந்து கூட வந்தவங்களும் சேர்ந்து தான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து பக்காவாக ஒரு பாரு, குடிச்சு விட்டு பக்கத்துலேயே படு ஜோருங்கிற மாதிரி படுத்திருக்காங்க. நிறையா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு வந்து கடல் இருக்காது. அது மாதிரி கடல் கடல் இருக்கிற இடத்துக்கு வரணுன்னா சிங்கப்பூர் ரொம்ப சேஃபான இடம். அதனால நிறையா டூரிஸ்ட் வராங்க. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு அட்ராக்ஷனாக காட்டுறாங்க. அது மாதிரி பார்க்க போனோம்னா ஒரு கடை கடைன்னா கடைன்ற மாதிரி இல்லாமல் ஒரு ரயில் பெட்டி மாதிரி செஞ்சு அது ஒரு அட்ராக்ஷன் பண்ணுறது. இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.